நெல் அறுவடை செய்யும் இயந்திரம் பார்த்தீங்கன்னா நெல்மணியில் அதோ அறுவடை செஞ்சுட்டு இருக்கு. இன்னைக்கு லீவுன்றதுனால எங்கள் அண்ணன் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சும்மா தான்டா இருக்கீங்க, அதனால டிராக்டரையும் டிப்பரையும் எடுத்துகிட்டு போயிட்டு நெல்மணிகள்லாம் பிடிச்சிட்டு வந்து ரோட்டில் கொட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, அதனால நாங்களும் சும்மா தானே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஸ்குவாட் எல்லாருமே கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்ததில் என்ன இப்போ ஹைலைட்னு கேட்டிங்கன்னா, கிளைமேட்டை பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, சில்னஸாக இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் அது தெரியுது பார்த்தீங்களா, கிணறு. நெல் அறுவடை செய்கிற நேரத்தில் நாங்கள் இந்த கிணறுல போய் குளிச்சு சந்தோஷமாக என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த அனுபவம் யார் யாருக்கு இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சந்தோஷத்தை தேடி இந்த கிணறுல வந்து குளிச்சா சந்தோஷமா இருப்போம் அப்படின்றதுனால இந்த கிணறுல வந்து குளித்தோம், நண்பர்களோட மகிழ்ச்சி அடைஞ்சோம். அதுபோல் இந்த கிணத்தோட உரிமையாளர் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த கிணத்துல இருக்கக்கூடிய வேஸ்ட்டு காகிதம், அப்புறம் காஞ்ச இலைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதெல்லாம் பொறுக்கி அதெல்லாம் சுத்தப்படுத்துகிற விதமாக நாங்கள் இன்றைக்கி அந்த வேலையில் ஈடுபட போகிறோம். அதனால் அந்த கிணத்து உரிமையாளரையும் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைகிற விதமாக நாங்கள் இதை செய்ய போகிறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். ஏய், தமிழா பொறுக்கி போடு, பொறுக்கி போடுறா, பொறுக்கி போடுறா. லோகேஷ் அப்படியா? ஏய் லோகேஷ் பொறுக்கி போடுறா. ஆஃப் பண்ணு. அப்படியே அப்படியே. பண்ணுங்க. டேய்.